பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெசலோனிக்கே பட்டணத்தில் இருக்கிற விசுவாசிகளுக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து. ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லோரும் ஆண்டவராகிய கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை மறந்துடவே கூடாது. We are chosen by God. பொதுவாக ஸ்கூலில் படிக்கும்போது பாருங்க, கிளாஸ் டீச்சர் வந்த உடனே சிலரை பார்த்தா, தம்பி நீ எலும்பு, நீ தான் இன்னையிலேருந்து கிளாஸ் லீடர் அப்படின்னு சொல்லுவார். சில ஆட்களை பார்த்து சொல்லுவார், டேய் நீ போய் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் எடுத்துட்டு வா. அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு பையனை பொறுப்பாய்ப்பார். கிளாஸ் லீடருக்கு ஒருத்தனை பொறுப்பாய்ப்பார். சில பசங்களை பார்த்தீங்கன்னா, அவன் நல்ல பையனாக இருக்கான், நீ இந்த கிளாஸ் ஃபண்டு கலெக்ஷன் பண்ணுற வேலையை நீ பார்த்துக்க அப்படின்னு பண பொறுப்பு ஒருத்தன்ட்டு கொடுப்பார். பார்த்துருக்கீங்களா? அப்போ மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வரும்னா, வாத்தியார் நம்மளையும் ஏதாவது ஒரு காரியத்தில் தெரிஞ்சு கொண்டா நல்லா இருக்குமே. சில பசங்களை ஸ்கூலில் உள்ள கிளாஸ் டீச்சர் வந்து தெரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் ஃபுட்பால் விளாட போகும்போது, பிளே கிரவுண்டுக்கு போகும்போது அங்கே பிடி டீச்சர் சொல்லுவார், வாடாங்க நீ தாண்டா கேப்டன் அப்படிம்பார். படிப்பில் அவன் புறந்தள்ளப்பட்டவனாக இருப்பான், விளையாட்டில் அவன் கேப்டனாக இருப்பான். அப்போ அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை பாருங்க, அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு மமதை இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏய் நான் கேப்டன், நான் கிளாஸ் லீடர், நான் ஃபண்ட் ரைசர். அப்போ யோசித்து பாருங்க, அப்போ அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம், அதிகாரம், கிருபை, that is different. அதே போலதான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல 748 கோடி ஜனங்கள் வாழ்ந்தாலும், இந்த 748 கோடிக்குள்ள தேவனால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை மறந்து விடாதே. நீங்கள் பரலோகத்தை சுதந்திரிக்கும்படிக்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்கள் இந்த உலகத்தின் அசுத்தத்தால் உங்களை கரைப்படுத்தாப்படாதபடிக்கு பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்தவான்களாய் வாழுவதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தெரியாததுனால தான் நிறைய கிறிஸ்தவர்கள் பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், you are not a ordinary man. நீ ஒரு சாதாரண மனுஷன் அல்ல, you are chosen, நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று சொல்லுகிறார்.
அதனால சின்ன சின்ன போராட்டங்கள் வரதான் செய்யும். உங்களை தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஸ்தானத்திலிருந்து புறம்பை தள்ளுறதுக்கு சில பாவங்கள், சில மாம்சத்தின் காரியங்கள் போராட தான் செய்யும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட உட்காந்து, ஏசப்பா நான் உங்க பிள்ளை இல்லை ஆண்டவரே, உங்க ஸ்பாவம் எனக்கு வரட்டும், உங்க சிந்தை எனக்கு வரட்டும், உங்களை போல அன்புள்ளவனா, மன்னிக்கிறவனா, பொறுமையா உள்ளவனா என்னை மாற்றும். நான் எந்த விதத்துலையும் தப்பு செஞ்சா உங்க பேர் தானே ஆண்டவரே கெட்டு போகும். ஆகவே நான் உங்களுக்கு விரோதமா பாவம் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்கன்னு அர்ப்பணிச்சு ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை, ஒரு சாட்சியான வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏன் தெரியுமா? நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நிறைய பேரு தங்கள் ஸ்தானம் இன்னதுங்கிறத மறந்துட்டதுனாலதான் இந்த உலகத்துல பாவிகளா அடிமைகளா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம் இன்னதுங்கிறத மட்டும் மறக்காம இருந்தீங்கன்னா நீங்க தைரியமா சமாதானமா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆகவே இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவள். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து நித்தமும் நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு நீ தந்த கிருபையுள்ள வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உமது பிள்ளைகளை ஆசீர்வதி, இந்த வார்த்தையின்படி உமது பிள்ளைகளை நடத்துங்க, இந்த வார்த்தையின்படி நன்மையால திருப்தியாக்குங்க. உங்க முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருங்க. நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு நினைக்கிறதற்கு மிகவும் அதிகமாய் நீர் உமது பிள்ளைகளை நன்மையால் திருப்தி ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.